அன்பர்களுக்கு வணக்கம். எவ்வளவோ கஷ்டப்படுறோம், பணத்தை சேர்த்து வைக்க நினைக்கிறோம், ஆனால் சேருது உடனே செலவாயிடுது. இப்படி நம்ம எல்லோருமே நினச்சிட்டு தான் இருக்கோம். அப்படி வீட்டில் செல்வம் பெருக நான் சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப எளிமையான முறையை தான் நான் சொல்கிறேன். மகாலட்சுமி படத்திற்கு தினமும் காலை மாலை தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்றில் இரண்டு திரி போட்டு விளக்கேற்றி வீடு கடை முழுவதும் சாம்பிராணி புகை காட்டுவது பண விஷயத்தில் மிக சிறந்த வழிங்க. வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைக்கவும். தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பற்றாக்குறை நீங்கி செல்வம் பெருகும். மாத சம்பளம், சுயதொழில், வியாபாரம் செய்கிறவங்க யாராக இருந்தாலும் வருவாயில் முதல் செலவை உப்பு, மல்லிகைப்பூ இதை ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றுத்த நீங்கள் முதல் செலவாக வாங்குங்க. அப்போ பணப்பற்றாக்குறை நிச்சயம் தீரும், செல்வம் பெருகும்னு சொல்கிறாங்க. தொழில் விஷயமாக வெளியில் செல்லும்போது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநீறு பச்சிலை ஒன்றையோ பறித்து பையில் வைத்து சென்றால் காரிய சித்தி நடந்து நிச்சயம் நமக்கு அதில் வெற்றி தாங்க உண்டாகும்னு சொல்கிறாங்க. மருதாணி விதையும் வெண்கடுகும் சாம்பிராணியும் கலந்து வீட்டில் வியாபார ஸ்தலத்தில் தூபமிட தீய சக்திகள், நமக்கு இருக்கும் கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் அடையும். மகாலட்சுமி நிச்சயம் நம்மிடம் வாசம் செய்வார். அதே போல் நம்ம குபேரனுக்குரிய திசை வடக்கு. தொழில் வியாபார இடங்களிலும் வீட்டிலும் பணத்தை நாம் வடக்கு நோக்கி வைப்பது மிகுந்த சிறப்பான பலனை தரும். குபேரனின் அருளால் தொழில் லாபமும் செல்வ வளமும் பெருகும். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது, தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது, பூஜை காலை பொழுதில் செய்யக்கூடாது. பிதுர்களை மட்டும் வழிபட பணம் வரும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகளை வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படி வெளியேறினால் பணமும் வெளியேறிவிடுங்க. கனகதாரா சோஸ்திரம் கூறியும் கேட்டும் வர பணவரவு உண்டாகும், செல்வம் நம்மிடம் சேரும். சுத்தமான நீரில் வாசனை திரவியம் கலந்து இருவேளையும் லக்ஷ்மி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்வம் சேரும். மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டி வீட்டிலும் தொழில் ஸ்தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் உண்டாகும். வியாழனன்று குரு ஓரையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தால் செல்வம் சேரும். வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில் சுக்கிரனையும் மகாலட்சுமி இருவரையும் மல்லிகை மலர் கொண்டு நாம் பூஜித்தால் நமக்கு செல்வம் கிடைக்கும். அதிகாலையில் விழித்தவுடன் தன் முகத்தையும் அல்லது தன் உள்ளங்கையாவது முதலில் பார்த்து விட வேண்டும். தங்க நகை அணிந்த திருப்பதி வெங்கடாச்சலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும். லக்ஷ்மி குபேரர் படத்திற்கு லக்ஷ்மி குபேர எந்திரத்துடன் நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜிக்க செல்வம் பெருகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணப்பெட்டியில் பச்சை துணியில் சிறிது பச்சை கற்பூரம், ஏலக்காய், சிறிது சோம்பு மூன்றையும் சேர்த்து முடிச்சு போட்டு வைத்து கொள்ளுங்கள். பணப்பெட்டியில் பணம் நிச்சயம் சேரும்னு சொல்கிறாங்க.
நம்ம நம்பிக்கையில் தான் நம்ம வாழ்க்கையே ஓடிட்டுருக்கு. நம்ம முழுசாக நம்புறதுல தான் நம்ம நம்பிக்கையோட பலனே இருக்குது. அதே போல் இருக்கிற செல்வம் குறையாமல் இருக்கணும்னா இதெல்லாம் நம்ம செய்யவே கூடாதுங்க. வீட்டில் ஒட்டடைகள் சேரவே வைக்கக்கூடாது. சுவற்றில் ஈரம் தங்கக்கூடாது. உடைந்த கிழிந்த பொருட்களை அதிகம் நம்ம வீட்டில் வச்சிருக்கவே கூடாது. உடஞ்சிருச்சுன்னா உடனே அதை வீட்டிலேருந்து எடுத்து போட்டுடணும். அதே போல் நம்ம வீட்டு குழாய்களில் தண்ணீர் சொட்டவே கூடாது. கரெக்டாக மூடிடணும். பைப்பு சரியில்லைன்னா உடனே மாற்றிடுங்க. தண்ணீரை அதிகம் வீணாக்கக்கூடாது. சூரிய மறைவுக்கு பிறகு வீட்டை பெருக்குவதும் துடைப்பதும் நிச்சயம் கூடாது. தலைமுடி தரையில் உலா வரவே கூடாது. வீட்டில் பல பேருக்கு வீட்டில் எங்கே பார்த்தாலும் முடி கிடக்கும், அதெல்லாம் இருக்கவே கூடாது. சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சாமி படங்கள், பூஜை படங்கள் அழுக்காக இருக்கக்கூடாது. அரிசி, உப்பு, மஞ்சள் இவைகளை சுத்தமாக காலி செய்து துடைத்து விடக்கூடாது. குழந்தைகளை திட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. வீட்டில் வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்கக்கூடாது. அசிங்கமாக பேசக்கூடாது. இப்படிலாம் இருந்தால் செல்வம் குறையும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. நம்ம செல்வத்தை எப்படி அதிகம் பண்ணணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கிற செல்வத்தை குறைச்சிக்கவும் கூடாது. இதெல்லாம் செஞ்சாலே நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிச்சயம் இருக்குங்க. இதெல்லாம் மிகவும் எளிமையான முறை. நிச்சயம் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் துணை இருப்பார். நன்றி, வணக்கம்.